Sun Flower oil, அதாவது எல்லா ஆயில்லையுமே poly unsaturated fatty acid, mono unsaturated fatty acid, saturated fatty acid அப்படிங்கிற 3 விதமான அமிலங்கள் இருக்குது. திடப்படுத்தப்பட்ட கொழுப்பு, அதான் சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். பாலி அன்சாச்சுரேட்டட்னா அது வந்து பலவிதமான பாலி அன்சாச்சுரேட்டட், அது திடப்படுத்தப்படாத கொழுப்பில் அது ஒரு வகை. இன்னொன்று மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட், அது ஒரு வகை. இந்த இதெல்லாம் ஒரு சர்டன் ப்ரப்போர்ஷனில் இருக்குது, எல்லா ஆயில்லையுமே இருக்குது. சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் அதிகமாக உள்ள கொழுப்புகளை எப்படி கண்டுபிடிக்கலான்னா, குளிர்காலங்களில் அது உறைஞ்சி போகும். தேங்காய் எண்ணெய் எடுத்துங்க, உறைஞ்சி போகும். வனஸ்பதி எடுத்துங்க, அது சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் தான் ஃபுல்லாகவே, அதனால் எப்போவுமே உறைஞ்சி தான் இருக்கும். மழை காலம் இல்லை, வெயில் காலத்துலேயும் உறைஞ்சி தான் இருக்கும். நெய் அதுவும் சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இது ஒன்றும் பெரிய உடனே பெரிய தொந்தரவு பண்ணிடாது, குறைவாக எடுத்துக்கலாம். அது குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மற்ற ஃபேட்டி ஆசிட் எல்லாம் poly unsaturated, mono unsaturated fatty acid, இதெல்லாம் நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக தேவை. எண்ணெய் இல்லாமல் உடம்புல ஒன்றும் நடக்காது கதை. ஆயிலை குறைக்கலாமே தவிர இல்லாமல் பண்ண முடியாது. ஆயில் குறைத்தால் ஆயில் கூடும், அவ்வளோதான். ஒரு அளவு எவ்வளோ தான் வச்சுக்கலான்னா ஒரு ஆளுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு. அதான் கணக்கு. அவிச்சாலும் சரி தான், பொரிச்சாலும் சரி, சரி இல்லை குளித்தாலும் சரி தான், என்ன பண்ணிக்கிட்டாலும் சரி, அதுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம், கரெக்டான அளவில் இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒரு மாதத்துக்கு அரை லிட்டர் எண்ணெய் வேணும், அதான் கணக்கு. 6 பேர் இருக்காங்கன்னா 3 லிட்டர் வாங்குறீங்கன்னா ஓகே. இது சரி, இது என்ன எண்ணெய் தான் வாங்குறதுன்னா, இந்த பசங்களாம் குழம்பு வாங்குங்கன்னு தான் அந்த காலத்துல எள்ளு எண்ணெய்க்கு நல்லெண்ணெய் பேர் வச்சுட்டான். ஏன் இவனுக்கு கடலை எண்ணெய் தேங்காய் எண்ணெய்னு வச்சவனுக்கு எள்ளு எண்ணெய்னு வைக்க தெரியாமலாம் வச்சான். இந்த பையன் எப்படி தான் சண்டை போட்டு கிடப்பானுங்க, முதல்ல தெளிவாக எழுதியிருப்பா அப்படின்னு சொல்லி நல்ல எண்ணெய்னு எழுதிட்டான். அதனால் அது நல்ல எண்ணெய் தான். அந்த மோனோ அன்சாச்சுரேட்டட், பாலி அன்சாச்சுரேட்டட் அந்த ப்ரப்போர்ஷன் வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப நல்ல தேவையான அளவில் இருக்கிறது வந்து ஆலிவ் ஆயில் பெஸ்ட்டு. அது ஒரு லிட்டரு எவ்வளவு? 1000 ரூபா. 4 லிட்டர் வாங்கினா சம்பளம் காலி.
அதே அளவுக்கு அந்த ப்ரப்போர்ஷனை ஒட்டி வரக்கூடிய ஆயில் வந்து கடல் எண்ணெய். கடல் எண்ணெய் தான் நமக்கு பெஸ்ட் ஆயில். அதுக்கு அடுத்து நல்லெண்ணெய். ரெண்டும் கிட்டத்தட்ட அண்ணன் தம்பிகள் மாதிரி, இணைப்பிரியா நண்பர்கள் மாதிரி. கடல் எண்ணெய் எடுத்துக்கலாம், நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். ஏன் அதில் ரீஃபைன்டு ஆயில் எடுக்கணுமா? தேவையில்லை. ரீஃபைன்டு ஆயில் வந்து அந்த அந்த ஸ்மெல்லை எடுத்துடுறாங்க. கடல் எண்ணெய்க்குரிய ஸ்மெல்லும் இருக்காது, நல்லெண்ணெய்க்குரிய ஸ்மெல்லும் இருக்காது. அதை எடுத்துகிட்டு லெசித்தின்ங்கிற ஒரு பொருளை எடுத்துடுறான். லெசித்தினில் தான் ஆயில் சாலிபிள் விட்டமின்ஸ் எல்லாம் கரையும். அதையும் எடுத்துடுறான், களவாண்டுறான். எடுத்துகிட்டு நமக்கு வந்து தரான், விலையை கூட்டி தரான். அது தேவையில்லை. ஆர்டினரி செக்கு எண்ணெய் போதும். கடல் எண்ணெயோ நல்லெண்ணெயோ செக்கு எண்ணெய் போதும். இதை நீங்கள் நான் சொன்ன இதை ப்ரொப்போர்ஷனில் ஒன்று பொறிக்க வச்சுக்கலாம், ஒன்று தாளிக்க வச்சுக்கலாம். ஒரு ஆம்லெட் போடும்போது மணமாக இருக்குன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு என்னவோ பிடிக்குதோ தேங்காய் எண்ணெய் குறைவாக எடுத்துக்கலாம், கடல் எண்ணெய் நல்லெண்ணெயை எடுத்துக்கலாம். இதில் சன்ஃப்ளவர் ஆயில் அப்படிங்கிறது ஒரு ஏமாத்து வேலை. இந்த ஆயில்லையுமே ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்னு ரெண்டு இருக்குது. ரெண்டு வகையான ஆசிட் இருக்குது, எல்லா ஆயில்லையும் இருக்குது. அதில் ஒமேகா 3 வந்து நல்லது, இரத்த குழாய்களுக்கும் இதயத்துக்கும் நல்லது ஒமேகா 3. ஒமேகா 6 வந்து இரத்த குழாய்களுக்கு நல்லதில்லை. ஆனால் இந்த பயலுக்கு நம்மளை ஏமாத்துறதுக்காக வேண்டி சன்ஃப்ளவர் ஆயில்னு இதயம் பாதுகாப்பாக இருக்குன்னு இதயத்தை படத்தை போட்டு ஏமாற்றிட்டானுங்க. அப்போ சன்ஃப்ளவர் ஆயிலுடைய விற்பனை அதிகமாக அதிகமாக ஹார்ட் அட்டாக் ரேட் குறையல செய்யணும். குறைஞ்சுதா? இல்லை. ஏன்னா இரத்த குழாய்க்கு கெடுதல் பண்ணக்கூடிய ஒமேகா 6 அதிகமாக இருக்குது சன்ஃப்ளவர் ஆயிலில். ஒமேகா 3 இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒமேகா 6ஆவது இல்லாமல் இருக்கலாம்ல, அது அதிகமாக இருக்குது. அதனால் எல்லா எண்ணெயும் விட சன்ஃப்ளவர் ஆயில் ஒன்றும் வசதி கிடையாது. இது பயில ஏமாத்துறதுக்காக வேண்டி விளம்பரப்படுத்துகிறான், அவ்வளோதானே தவிர நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஒரு கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் எடுத்துங்க. அதில் டிரான்ஸ்ஃபேட் எண்ணெய் போட்டால் நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? டிரான்ஸ்ஃபேட் ஆசிடுங்கிறது மோசம், இருக்கிறதுலே மோசம். அதான் சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிடில் அதிகமாக இருக்குது. டிரான்ஸ்ஃபேட் அதிகம் இருக்கக்கூடாது. டிரான்ஸ்ஃபேட் ஃப்ரீன்னு போட்டிருக்கான் அப்படின்னா நீங்கள் அதை நல்லதுன்னு எடுத்துக்கலாம். டிரான்ஸ்ஃபேட்டி ஆசிட் இருக்கக்கூடாது. வனஸ்பதியில் இருக்குது, மற்ற உறைஞ்சி போயிருக்க எண்ணெயிலலாம் இருக்குது. அதனால் நெய்யிலையுமே நமக்கு தேவையான சில அமிலங்கள் இருக்குது. அதனால் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு பருப்பு குழம்பு வைக்கும்போது நெய் விட்டுக்கலாம். இல்லைன்னா சிலர் கருவாட்டு குழம்பு வைக்கும்போது நெய் விட்டால் நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அப்படி விட்டுக்கலாம். குறைவாக எடுத்துக்கலாம். சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் குறைவாக எடுத்துக்கலாம். ஒமேகா 6 அதிகமாக உள்ளது சன்ஃப்ளவர் ஆயில். அதனால் நீங்கள் ஒமேகா 3 உள்ளதை உபயோகப்படுத்தாலும் பரவாயில்ல, அதை அதிகமாக உபயோகப்படுத்தாதீங்க. சன்ஃப்ளவரை வந்து அதிகம் உபயோகப்படுத்தாதீங்க. நமக்கு தேவையானதெல்லாம் கடல் எண்ணெயிலையும் நல்ல எண்ணெயிலையும் இருக்குது. இவ்வளோ தானே வேணும் உங்களுக்கு விளக்கம்?
அவ்வளோதான். ஒரு ஆளுக்கு அரை லிட்டர் கணக்கு வச்சுங்க, வச்சுட்டு எடுத்திங்கன்னா வெயிட் போடாது. ஏன்னா 1 கிராம் ஆயில் வந்து 9 கலோரி, மற்ற புரோட்டீன் கார்போஹைட்ரேட் வந்து 4 கலோரி. அப்போ நீங்கள் ஆயிலை கொஞ்சம் குறைச்சா கூட உங்களுக்கு கலோரி குறையும். கலோரி அதிகமாக அதிகமாக வெயிட் போடும். அதனால் எண்ணெயிலே பொரித்து எண்ணெயிலே போட்டு வதக்கி எடுத்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா தொந்தி தான் பெருசாகும். இப்போ தொந்தியை கரைக்கிறதுக்கு பெரிய பாடு. எங்கள் குற்றாலத்தில் குளிக்கும்போது நிறைய தொந்தியை கரைச்சிடலான்னு சொல்லி அப்படி தூக்கி வச்சு சோப்புலாம் போட்டு எல்லாம் கரைச்சி பார்ப்பாங்க. அது நடக்காது. போட்டுட்டு போகிற நேரம் பார்டர் கடையில் உட்காந்துருப்பான். அந்த கதையெல்லாம் நடக்காது. உணவு வந்து இந்த ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் ஃபுட் மாறணும். இப்போ நான் உடம்பு இதுக்கு உள்ளே போடுறேன்னா எதுக்கு போடுறேன்? இந்த உணவை நான் ஏன் உள்ள வயிற்றுக்குள்ளே ஏன் போடுறேன்? இது உள்ளே போய் கரைஞ்சி நமக்கு என்ன பயன் கொடுக்க போகுது? இதில் நம்ம எவ்வளோ வேணும், எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அளவு தெரியணும். அதுபடி எடுத்துக்கணும். சும்மா அவ்வளோத்தையும் இருக்கிறதெல்லாம் தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு சும்மா கொஞ்சம் குறைச்சிட்டு மீதியெல்லாம் அந்த ஆளை கொண்டு அங்கே வெளியில் தட்டக்கூடாது. நமக்கு வேண்டியது 3 இட்லியா, சரி தோசையாக போட்டுட்ருக்காங்க கண்டடெல்லாம். ஒரு பெரிய பார்ட்டிக்கு போயிருக்கோம், தோசையாக போட்டிருக்காங்க, சரி அதை வேணால் ஒரு இட்லி குறைச்சிக்கலாம். ஒரு இட்லி அங்கே ஒரு தோசை, அங்கே ஒரு இடியப்பம். யாராவது சொல்லுவாங்க, ஏய் இடியப்பத்துக்கு பிரமாதமாக இருக்குது, சொதி நல்லா இருக்கும்பாங்க. சரி அதில் ஒரு இடியப்பம் இதில் ஒன்று அப்படி மாற்றி எடுத்துக்கலாமே தவிர அதுக்காக வேண்டி கிடச்சி போச்சுன்னு அவ்வளோத்தையும் சும்மா உள்ளே போட்டு அடையக்கூடாது. உனக்கு என்ன வேணும்? அங்கே 1008 பலகாரம் வச்சுருப்பான். நமக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணிவிட்டு உள்ளே போகணும். சும்மா அங்கே போய் நின்றுட்டு நீங்கள் ஒரு வண்டியில் பெட்ரோல் போடணும்னா பெட்ரோலாக டீசலான்னு முதல்ல முடிவு பண்ணுறீங்களே, எத்தனை லிட்டருன்னு முடிவு பண்ணிவிட்டு இந்த அவங்க ஐயா 3000 ரூபாய்க்கு இந்த பெட்ரோல் போடுங்கன்னு கொடுக்குறீங்களா டக்குன்னு எடுத்த உடனே, அந்த மாதிரி தான் பெட்ரோல் போடுற கணக்கு தான். என்ன போடணும்னு முடிவு பண்ணிட்டு தான் போகணும். உள்ளே ஃபுட் கோர்ட்டுக்குள்ளே உள்ளே போகும்போது என்ன அன்றைக்கி சாப்பிட போகிறேன், எவ்வளோ சாப்பிட போகிறேன் கணக்கு பண்ணிவிட்டு உள்ளே போங்க. உங்களுக்கு தேவை என்னங்கிறதுக்கு உங்களுக்கு முன்னாலே தெரியணும். இத்தனை லிட்டர் போட்டால் இவ்வளோ ஓடும் கிலோமீட்டர் வண்டிங்கிறது தெரியணும். சும்மா வண்டி எடுத்துக்கிட்டு சும்மா கண்ணாபண்ணான்னு ஓட்டிக்கிட்டு பெட்ரோல் தேவைப்பட்டால் போடு, சும்மா தேவைக்கு அதிகமாக போட்டுன்னா என்னத்துக்காக வண்டி? ஒன்றுக்காகாது.